Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நம் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்னமோ அதை மட்டும்தான் நாம் தொடர வேண்டும். உனது வெற்றிக்கு உன் சாய்பாபாவின் பங்கு அதிகமாகவே இருக்கும். உனது வெற்றிகளை விதி என்னும் கதவு மூ மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும். அதனால் நம்பிக்கையை மட்டும் எந்த தருணத்தில் இழந்து விட வேண்டாம். நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீ வளர்த்து கொள்ளும் உத்வேகமும் உனக்குள் கிடைக்கும். ஆகையால் மற்றவர்களுக்கு நம்மை இழிவாக பேசுகின்றார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். அது உனது வாழ்க்கை ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்காதே. கலங்கி கலங்கி நிற்க வேண்டாம். என்னால் நம்பிக்கையே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்து இருக்கிறது என்று தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. உன் உடலை உன் உழைப்பை வலிமையாக்கும். உன் மனது காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் எண்ண வேண்டாம். குறிப்பாக தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவருடைய மனதையும் பெரிதாக வலிமைப்படுத்துகிறது. ஆகவே உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று மட்டும் எண்ணி விடாதே. உன்னுடைய வேதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரிது என்று எண்ணிக்கொள். நேர்மறையான எண்ணங்களையே வளர்த்துக்கொள். அது சோதனைகளை விரட்டியடிக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களால் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். இதை மட்டும் நீ நன்றாக புரிந்துகோ. உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். வாழ்வில் தொடர் தோல்விகளும் சோதனைகளும் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நிற்க பழகிக்கொள். நாளை நீயும் ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் சந்தோஷமான மனநிலையில் தூங்குவாய்.
அப்படி நீ நம்பிக்கையுடன் எதிர்த்து நின்றால் நீ வெறும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அமையும். ஆகவே உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். நடப்பது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்கள் மாறக்கூடாது. எவ்வளவோ தாங்கி விட்டாய். வாழ்க்கையே நீ ரசித்துதான் வாழ்கிறாய். உன்னை போல யாரும் இல்லை. உன்னை கொடுத்துதான் உனக்கு கொடுத்துதான் பழக்கம். யாரையும் வருத்தி பார்க்க மாட்டாய். அதையும் உன் சாயப்பா நன்கு அறிவேன். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்ற தை தைரியத்துடன் முன்வந்து பேசத் துடிப்பாய். இப் ஏன் இப்படி துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகளோ பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய் என் செல்லமே. இதோ உனது விடாமுயற்சியும் குறிக்கோள்களும் இடைவிடாது நீ கூறிய என் நாமம், நான் நடத்திய இடைவிடாது கூறிய என்னுடைய நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே என் செல்லமே. உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள் என் செல்லமே. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் உன்னை வந்தடையும். ஆம், உன் வாழ்வு என் கையில்தான். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். உனக்கான நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது என் செல்லமே. சின்ன சின்ன சறுக்கல்களை கடந்து வா. அந்த அனுபவமே உன்னை திறம்பட வாழ வைக்கும். கஷ்டம் நஷ்டம் என்று எதையும் பார்த்து பேதலிக்க வேண்டாம். உனக்கு சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. பொறுமையாக இரு. கோபத்தை குறைத்துக்கொள். பிறரிடம் மனக்கசப்பு இருந்தாலும் அன்பாக பேசி பழகு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அழகாக இருந்தால் யாருமே உன்னை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை என்பதால் இந்த மாதிரியான அறிவுரைகளை உனக்காக கூறுகிறேன். இதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும், நட்சத்திரமாக ஜொலிக்கும். நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் நீ இருக்கிறாய் இப்போது. உன் கர்ம வினைகளின்படி இது உனக்காக உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. இவற்றையெல்லாம் அழித்து சாதனை காலமாக நிச்சயமாக மாற்றுவேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்காக நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்துடன் கடந்து சில மாதங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
நிம்மதி இல்லை. உனது வாழ்க்கையில் பூரா பயம் சூழ்ந்து கொண்டது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை நமக்கு என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நடத்துகிற உனக்கு நல்லது சொல்லவும் நன்மை செய்யவும் இதோ உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன்னை பிடிக்காதவர்களால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த உன் இது உண்மைதான். கூட இருந்தே கழுத்தறுக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய சூழ்ந்து உள்ளது. அது நிச்சயமாக நான் அறிவேன். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பார்த்து பழகு. யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக மாறிக்கொள்கிறார்கள். உனக்கு எது சரி எது தேவையில்லை என்று உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் வருவாய் என்பதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். இதோ உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை சேர்ப்பேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலோடு செயல்படு. நீ நல்ல நிலைமையில் வளர்ந்து வாழ போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. நான் இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழ விடமாட்டேன். நான் பார்த்து கொள்வேன் என் செல்லமே. உண்மையாக இரு, உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியும், எதுவும் முடியும் என்று நம்பு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். பழையதை நினைப்பதை முடிந்தவரை தவிர்த்துவிடு. பழைய ஞாபகங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய வேதனைகள் இவை அனைத்தையும் மறந்துவிட்டு புதிதான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். யதார்த்தத்தில் உனது வாழ்க்கையை வாழும்போது அத்தனை கஷ்டங்களும் தீர்க்கப்படும். இன்று இந்த நொடி இந்த நிமிடம் உனக்கானது. உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்துவிட்டது. என் பொன்மொழிகளை கேட்டு நட என் செல்லமே. உன் வாழ்க்கை நன்றாக இருப்பாய். நீயும் உன் குடும்பமும் சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என்று உன் சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் சாயப்பா இருக்கிறேன் என்ற தைரியத்துடன் செயலை செய். மற்றதை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கானது நல்ல பல நல்ல நிகழ்வுகள் நாளைய பொழுதாக உனக்கு நல்ல பொழுதாகத்தான் தொடங்கப் போகிறது. மிக பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.